வாங்க, இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, கோவக்காவை வச்சு தாங்க இந்த ரெசிபி ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். மூணு ரெசிபி இருக்குது கோவக்காய் வச்சு தான். கோவக்காய் புலாவ் செய்யறது எப்படி, அப்புறம் பார்த்தீங்கன்னா புளிக்குழம்பு, கோவக்காயில் புளிக்குழம்பா அப்படின்னு நினைப்பீங்க, செம்ம அட்டகாசமாக இருக்குங்க. கோவக்காய் பொரியல் எப்படி செய்யலாம் அப்படின்றதையும் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த மூணு ரெசிபியும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது கோவக்காய் புளிக்குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்கள் இது எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். மல்லாட்டை போட்டு தாங்க செய்ய போகிறோம். நீங்கள் காராமணி, பட்டாணி அது கூட ஆட் பண்ணி கூட செய்யலாம். ஒரு கடாயில் எண்ணெய் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் எடுத்துருக்குங்க. புளிக்குழம்புக்கு எப்பயுமே நல்லெண்ணெயில் செஞ்சாதான் சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். கடுகு ஜீரகம் போட்டு கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு ஜீரகம்லாம் இதில் பொரியட்டும். உளுந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே இந்த ஆயிலில் ஃப்ரை ஆகட்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வேர்க்கடலை இருக்கு இல்லைங்களா, பச்சை வேர்க்கடலையாக இருக்குது அப்படின்னா அதுவே இன்னும் நல்லாவே ஆகிடுங்க. என்கிட்ட வந்து இந்த ட்ரையாக சட்னி போடுவோம் இல்லைங்களா, அந்த வேர்க்கடலை தான் இருந்தது. அதை வந்து இந்த ஆயிலே கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். அப்படி இல்லையா நீங்கள் ஊற வச்சுக்குங்க. நைட்டே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா மெத்துன்னு ஆகிடுது. அப்புறம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிங்க. நான் வந்து பெரிய வெங்காயம் தான் இருந்ததுனால அதை ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயத்தில் அவ்வளோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணி இந்த ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோவக்காயெல்லாம் பசங்க சாப்பிடவே மாட்டாங்க. நிறைய பேர் வீட்டில் கோவக்காவே வாங்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், சூப்பராகவே இருக்கும். இது கோவக்காயில் தான் செஞ்சோம் அப்படின்றத வந்து இந்த புலாவுலலாம் கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த புளிக்குழம்பு வித்தியாசமாக இருக்கும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயில் செய்வோம், அப்படி பாவக்காயில் செய்வோம். பாவக்காவும் தொடமாட்டாங்க பசங்க. அதையும் எப்படி செய்யணுன்றதையும் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ ஜீரகம் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்வோம், இந்த மாதிரி தான் செய்வோம் இல்லைங்களா, அதே மாதிரி தாங்க இந்த கோவக்காவையும் புளிக்குழம்பு வச்சு பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், சின்ன ஸ்பூன் தாங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, அடுத்தது மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு, தக்காளி ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேங்க. இது எல்லாமே நல்லா இந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிட்ட பிறகு சண்டேல வந்து இந்த இந்த மாதிரி ஒரு புளிக்குழம்பு வச்சு வத்தல் வறுத்தீங்கன்னா கூட போதுங்க, சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ டேஸ்ட்டுக்காக ஒரு துண்டு அளவுக்கு நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ ஆட் பண்ணிக்கோங்க, சின்னதாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு. அப்புறம் புளி பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு அதை கரைச்சி எடுத்துட்டேங்க. கரைச்சி எடுத்து ஃபில்டர் பண்ணது தான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஆட் பண்ணும் போதே நான் வந்து பூண்டும் ஒரு பத்து பல் அளவுக்கு ஆட் பண்ணியிருந்தேங்க. நீங்கள் பார்த்தீங்களா இல்லையான்னு தெரியல, சொல்ல மறந்துட்டேன். அதுவும் ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. புளி தண்ணி ஆட் பண்ண பிறகு ஒரு கொதி நல்லா வந்த பிறகு தண்ணி வந்து ஒரு முக்கால் கிளாஸ் அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி சுண்டி வரணுங்க. அந்த கோவக்காலாம் நல்லா வேகணும். எப்பயுமே ஃப்ரை பண்ணி தான் பண்ணுறோம், இருந்தாலும் கோவக்காய் நல்லா வேகும் போது தான் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சூடான சாதத்துக்கு இந்த கோவக்காய் புளிக்குழம்பு செஞ்சு ஒரு வத்தலை வறுத்து வச்சு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நெய் போட்டு இதை பிசைஞ்சு கொடுங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் காராமணி ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா பட்டாணி கூட ஆட் பண்ணி இந்த மாதிரி கூட செய்யலாம். ஒரே மாதிரி புளிக்குழம்பு செய்கிறத விட வெண்டைக்காய் செய்வீங்க, அப்புறம் கத்திரிக்காய் செய்வீங்க, அதுக்கு பதிலாக இந்த மாதிரி கோவக்காவும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க அடுத்தது என்னன்னு பார்க்கலாம். புலாவுக்கு தேவையான ஐட்டம் தாங்க. ஆமாங்க, கோவக்காய் வச்சு தான் செய்ய போகிறோம். இது எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் பார்த்தீங்கன்னா மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மசாலா ஐட்டம் தாங்க. பட்டை, லவங்கம் ரெண்டு, அப்புறம் ஏலக்காய் ரெண்டு, அப்புறம் கடல் பாசி ரெண்டு, பிரிஞ்சி இலை, புதினா கொஞ்சோண்டு, இது எல்லாமே இந்த ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணலாம். சோம்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் அந்த ஆயிலில் பொரியும் போது அவ்வளோ மணமாக இருக்குங்க. அப்புறம் ரெண்டு சில்லி, க்ரீன் சில்லி ஆட் பண்ணிக்கலாம், கீனி. இதெல்லாம் ஃப்ரை ஆகட்டும். என்னடா இது கோவக்கால புலாவா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்காதீங்க, சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பெரிய வெங்காயம் வந்து இந்த மாதிரி நீல நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு மசாலா அரைக்கலாம். புதினா கொஞ்சோண்டு, இஞ்சி பூண்டு, தக்காளி ரெண்டு தக்காளியை அரைச்சிக்கலாங்க போட்டு. இப்போ கோவக்காவை நீல நீல வாக்கில் கட் பண்ணதை வந்து இதனோட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு தக்காளியை இதனோட ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு தக்காளியை வந்து அரைச்சிருக்கேங்க போட்டு. ஸோ மூணு தக்காளி இதில் எடுத்திருக்கேன். இது எல்லாமே ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகட்டும். அப்புறம் இந்த அரைச்ச பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கரம் மசாலா தேவைப்பட்டால் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் எதுவும் மசாலா ஐட்டமில் வந்து போட்டு அரைக்கலை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காராமணி தான் எடுத்திருக்கேன். சோயா எடுத்திருக்கேங்க கொஞ்சம். உங்களுக்கு வந்து பட்டாணி இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க, அதுவும் சூப்பராகவே இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வித்தியாசமாக இருக்கட்டுமேன்ட்டு காராமணியை தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்னா ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வேறு எந்த சீட் வந்து ஊற வச்சுருந்தீங்கனாலும் ஆட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மஞ்சத்தூள் ஆட் பண்ணி சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஆல்ரெடி க்ரீன் சில்லி ஆட் பண்ணியிருக்கோம், அதுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரைஸ் தான் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு கிளாஸ் ரைஸ்க்கு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ண போகிறேன். ஏன்னா ஒன்றரை கிளாஸ் வைக்கலாங்க, பட் வந்து நான் மொச்சக்காலாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஒரு கிளாஸ் ரைஸ்க்கு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ இதையும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறமா தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உதிரி உதிரியாக வரும். இப்போ ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து விசில் போட்டு தான் இறக்க போகிறோம். ஸோ ஒரு விசில், அடுத்தது சிம்மில் வந்து டென் மினிட்ஸ் அப்படி வைக்கிறேன். அப்படி இல்லையா நீங்கள் ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை பாருங்கள், விசில்லாம் விட்டு இறக்கிட்ட எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கு மேலே வந்து கொத்தமல்லி போட்டு நீங்கள் நெய் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கோவக்காய் வந்து புலாவுன்றதே வித்தியாசமாக இருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கோவக்காலாம் சாப்பிடாதவங்க இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் கூட சாப்பிடுவாங்க. புலாவு செய்யணும்னா இந்த மாதிரி வித்தியாசமாக கூட ட்ரை பண்ணலாங்க. கண்டிப்பாக ஹெல்த்தியானது தான். சீட் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் எது எது தேவையோ அதனோட இதை ஆட் பண்ணிக்கலாம். காராமணின்னு இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னீர் கூட இதனோட ஆட் பண்ணி கூட செய்யலாங்க. இப்போ கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு ரைத்தா கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததை பார்த்தீங்கன்னா கோவக்காய் பொரியல் தாங்க. இது வந்து கோவக்காய் பொரியலை நிறையா டைப்பில் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த சீவர மனை இருக்கும் இல்லைங்களா, அதில் சீவி எடுத்துட்டேங்க. பஜ்ஜியெல்லாம் சீவோம் இல்லைங்களா, அதில் சீவி எடுத்துட்டா கொஞ்சம் குயிக்காக வேலை முடிஞ்சிடும் அப்படின்றதுனால இந்த மாதிரி சீவி எடுத்துட்டேன். பசங்க கிட்ட கொடுத்தா கூட சீவி தந்துடுவாங்க. ஸோ இதை வந்து கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து மெலிஸ் மெலிஸாக கட் பண்ணி செய்கிறதுனாலும் அதுவும் சூப்பராக இருக்கும். மோஸ்ட்டாக நான் அந்த மாதிரி தான் செய்வேன்.
இது வந்து கொஞ்சம் வேலை குயிக்காக வேணும் முடிக்கணுன்றதுக்காக காலையில் இந்த மாதிரி செஞ்சு லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சதும் நம்ம என்னென்னலாம் ஆட் பண்ண போகிறோம்னா கடுகு, ஜீரகம், உளுந்து ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பொடியாக நறுக்கின வெங்காயமும் பூண்டும் ஆட் பண்ணியிருக்காங்க. பூண்டு நசுக்கி ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் மணமாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி ஒரு அரை தக்காளி அளவுக்கு ஆட் பண்ணுங்கள். சின்ன தக்காளி தான் எடுத்திருக்கேன். ஸோ ஆல்ரெடியே வந்து அது கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கும் இந்த கோவக்காய் பொரியல் பார்த்திங்கன்னா. இப்போ தக்காளி கொஞ்சம் ஆட் பண்ணுறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இதை வந்து ரைஸில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறேன். இப்போ அரிஞ்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, இந்த கோவக்காவை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் மசாலா மாதிரி வேணும் அப்படின்னா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி அந்த மாதிரி கூட செய்யலாங்க. ஸோ இந்த கோவக்காலாம் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேர்க்கடலையை வந்து வறுத்து மிளகாவோட சேர்த்து ஒரு ரெண்டு மிளகாவோட சேர்த்து வறுத்து அதை பொடி பண்ணி ஃபைனலாக ஆட் பண்ணிங்கனாலும் அதுவும் சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணுங்கள். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு ஆட் பண்ணியிருக்கேன், மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. கோவக்காய் பொரியலும் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாமும் இன்னும் நல்லது. வெறும் இதை மட்டுமே நிறைய பேர் வந்து வெயிட் லாஸ் பண்ணுன்றவங்க காலையில் இதையே மட்டுமே எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணுங்கள். இப்போ சால்ட்டு எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சோண்டு தனியாத்தூள் கூட ஆட் பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்களேன், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், அவ்வளோதான். ஸோ இது எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு எல்லாம் ஆட் பண்ணி இதை நல்லா ஒரு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதில் நான் என்னத்துக்கு இதை நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஏன்னா நான் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்காக இதை சேர்த்து வைக்கிறதுனால இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தாங்க. நாட்டு சர்க்கரை வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி கொஞ்சோண்டு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு ஆட் பண்ணி இதை நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. மூடி போட்டு விட்டுட்டிங்கன்னா அவ்வளோ நல்லா அருமையாக ஆகிடும். நான் பாதி எடுத்து லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விட்டுட்டேன், மீதி பாதி தான் இது. இந்த துருவனதுனால சீக்கிரமாக வெந்துடுச்சுங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருந்தது. ரைஸில் போட்டு கூட நீங்கள் பசங்களுக்கு கொடுக்கலாம், அப்படியே சாப்பிட்லாம். தயிர் சாத்தோடலாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதில் தேங்காய் வந்து ஃபைனலாக கொஞ்சம் துருவி போட்டுட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய விதத்தில் செய்யலான்னு இல்லைங்களா, வேர்க்கடலை வச்சு கூட நீங்கள் செஞ்சு பாருங்கள். கோவக்காய் பொரியல் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.